ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த மந்த் நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின கிராசரிஸ் எவ்வளோ சேவ் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட் தான், பிராண்டடும் கூட. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிஸ்டர் கோல்டு சன்ஃப்ளவர் ஆயில். இதோட எம்ஆர்பி என்னன்னு பார்க்கலாம். இதில் எக்ஸ்பைரி டேட்டும் இருக்குது. இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 130, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் 103, 103 ரூபாய். எம்ஆர்பியிலேருந்து டிஸ்கவுண்ட் போக 103 ரூபாய். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 ரோசஸ் டீ தூள் தான், 250 கிராம். இதோட MRP 220, after discount 195 bill போட்டிருக்காங்க. எக்ஸ்பைரி டேட்டும் இருக்குது இதுலேயே. குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முழு உளுந்து ஆஃப் கேஜி பேக்கிங். இது வந்து அந்த ஃப்ளிப்கார்ட்டோட பேக்கிங் தான், ஆனால் குவாலிட்டியாக இருக்குது. முழு உளுந்து எம்ஆர்பி ஆஃப் கேஜி பார்த்திங்கன்னா 110, டிஸ்கவுண்ட் போக நமக்கு 73 போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜில்லட் கார்டு ரேசர் தான். இதோட எம்ஆர்பி 60 ருபீஸ், டிஸ்கவுண்ட் போக 51 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரவை, அதாவது டபுள் ரோஸ்டட் ரவை தான் போட்டிருக்காங்க. இதோட MRP 48, after discount 37 rupees. Next பார்த்திங்கன்னா சோம்பு, இது வந்து 50 கிராம். இதோட MRP 45 rupees, after discount 20 rupees. இதுலேயும் எக்ஸ்பைரி டேட்டும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீரகம் தான். இது வந்து 100 கிராம் பேக்கிங். இதோட எம்ஆர்பி 130. இதுலேயும் expiry date available. After discount இது 41 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு மைசூர் சாண்டல் சோப்பு. இது வந்து ரெண்டு பேக்கிங்கு. ஒரு பேக்கோட MRP 42, after discount 38 rupees. Next வந்து ஆச்சி சில்லி பவுடர், அதாவது தனி மிளகாய் தூள். இது வந்து 100 கிராம் பேக்கிங். இதில் எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 42 ருபீஸ். இதுலேயும் எக்ஸ்பைரி டேட்டோடு இருக்குது. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போக நமக்கு 26 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஆஷீர்வாத் ஆட்டா. இது வந்து எம்ஆர்பி ரேட் 70 ருபீஸ், டிஸ்கவுண்ட் போக 61 ருபீஸ். இதுலேயும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது, செப்டம்பர் வரைக்கும். நம்ம 1 மந்த் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மில்லட்ஸு, சிறுதானியம், அதாவது கோடோ மில்லட்னு போட்டிருக்காங்க. இது வரகரிசி ஒன்று வந்து ஆஃப் கேஜி பேக்கிங். இதோட எம்ஆர்பி 120, டிஸ்கவுண்ட் போக 49 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து முலாம்பழம் வாங்கியிருக்கோம். அது இதில் வீடியோ எடுக்கல. அதோட ப்ரைஸ் 36 ருபீஸ். பில் வேல்யூ அபவ் 800னா ஏதாவது 2 ப்ராடக்ட் 1 ருப்பியில் பை பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆஃபர் இருக்கோ அது. இது பார்த்திங்கன்னா சுகர் ஆஃப் கேஜி சால்ட்டு வந்து 1 kg, இல்லைன்னா ஸ்டோன் சால்ட்டும் 1 kg. எது ஆஃபர் இருக்கோ அது ரெண்டு ப்ராடக்ட் வந்து நமக்கு 1 ருபிக்கு பை பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக பில் வேல்யூ 1295. எனக்கு டிஸ்கவுண்ட் போக 819 தான் வந்திருக்கு. 476 எனக்கு சேவ் ஆகிருக்கு. அது 476 டிஸ்கவுண்ட்டு. அது மட்டும் இல்லைன்னா டெலிவரி சார்ஜும் நமக்கு ஃப்ரீ தான். அபோவ் 800க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் டெலிவரி சார்ஜும் ஃப்ரீ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.